இப்படி இருக்கும்போது இன்றைய சிங்கள பத்திரிகைகளின் பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். முதலாவதாக இன்றைய லங்காதீப பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி இப்படி வந்திருக்கின்றது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இது அரவிந்தகுமார். அரவிந்தகுமார் யார் அப்படின்னு சொன்னால் இவர் ராஜாங்க அமைச்சர், கல்வி ராஜாங்க அமைச்சர். இவர் வந்து ஒரு தோட்ட நிறுவனத்திற்கு சொந்தமான ஒரு வீடு ஒன்றிலே இருந்திருக்கிறார். அந்த வீட்டிலிருந்து உடனடியாக அவர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார். ஆனால் அவர் பலாத்காரமாக அந்த வீட்டில் இருந்ததாக கூறப்படுகின்றது. பலாத்காரை நிந்தலா අධ්‍යාපන රාජ්‍ය ඇමති අරවින්ද වතු බංගලාවෙන් දොට්ට என்றால் வெளியே போட்டுட்டாங்களாம். நீதிமன்ற உத்தரவின்படி அவர் இருந்த அந்த வீட்டில் இருந்து, அட்டன் பகுதியிலே அவர் இருந்த அந்த வீட்டிலிருந்து அவரை உடனடியாக வெளியேற்றி இருக்கிறாங்க. பொருட்கள் மற்றும் அனைத்து பொருட்களை வீட்டிலிருந்து வெளியே போட்டு அவரை வெளியேற்றியிருக்கிறாங்க. உதித்த ரங்கனைய ஏஎஸ்பி அல்லை என்ற செய்தி வந்திருக்கின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் உதித்த பிரேமரட்னா அவர்கள் தன்னைத்தானே ஒரு ஏற்பாடு செய்த நாடகம் ஒன்றின் மூலமாக இன்னும் ஒரு ஏஎஸ்பியை வைத்து தன் வாகனத்திற்கு சுட்டு தனக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறிய நாடகம் அம்பலமாகி இருக்கின்றது. ஏஎஸ்பி மானாம கைது செய்யப்பட்டிருக்கிறார். அடுத்ததாக இன்றைய அத பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியை பார்க்கலாம். சரி, இன்றைய அத பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தி என்ன சொல்கின்றது? ஆம், அதையும் பார்க்கலாம். அத பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி, වෙඩි තැබීමට චෝදනා ලැබූ හිටපු ASP Sanjeewa අත්අඩංගුවට, அந்த நான் குறிப்பிட்ட அந்த செய்தி தான் வந்திருக்கின்றது. நாமல்ට සහාය දෙන රාජ්‍ය අමාත්‍යවරු හතරක් ධුරවලින් ඉවතට, அதாவது நாமல் ராஜபக்சேக்கு ஆதரவளித்த 4 ராஜாங்க அமைச்சர்கள் தங்கள் பதவிகளில் இருந்து தூக்கி எறியப்பட்டிருக்கின்றார்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களால். அடுத்ததாக இன்று அருண பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். அருண பத்திரிகையில் பிரதான தலைப்புச் செய்தி கொஞ்சம் பயங்கரமாக இருக்கின்றது. ප්‍රබල ජනපති අපේක්ෂකයෙකුට ප්‍රහාරයක් එල්ල කරන සැලැස්මක් CIDயின் අධිකරණයට රහස් වාර්තාවක්. அதாவது பிரபல பிரதானமான ஒரு ஜனாதிபதி வேட்பாளருக்கு தாக்குதல் ஒன்றை நடத்த திட்டமிடப்பட்டிருக்கின்றது. அதற்காக CIDயின் அதிகரணයට රහස් වාර්තාවක් CID மூலம் நீதிமன்றத்திற்கு ரகசிய தகவல் ஒன்று அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அந்த பத்திரிகையில் CV Vigneswaran இருக்கிறாரு. அது என்ன கதை என்று பார்த்தீங்கன்னா, මාලිමාවට බලය ගියොත් දකුණු ආසියාවටම තර්ජනයක් CV Vigneswaran. அதாவது தேசிய மக்கள் சக்திக்கு இந்த நாட்டின் அதிகாரம் கிடைத்தால் தெற்காசியாவே மிக மிக பாரிய அச்சுறுத்தலுக்கு உள்ளாகும் என்று CV Vigneswaran சொல்றாரு. நேற்றைய தினம் இந்த செய்தி தமிழ் பத்திரிகையான வீரகேசரியில் வந்திருந்தது, நான் வாசித்து காட்டியிருந்தேன். இன்று சிங்கள பத்திரிகையான அருண பத்திரிகையில் வந்திருக்கின்றது. அடுத்ததாக இன்றைய தினமின பத்திரிகையை பார்க்கலாம்.
ஆம், மன்னிக்கவும், இன்றைய திவைன பத்திரிகை உதித்த ரங்கனே ASP Mahanama அல்ல என்ற செய்தி வந்திருக்கின்றது. ராஜ்ய அமாத்தியவர் அத்தராக் தொட்டு, அதாவது 4 ராஜாங்க அமைச்சர்கள் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார்கள். தபால் சந்தையிட்ட ஈய தடி உணர்ந்துவாக், அதாவது தபால் வாக்குகளை அளிப்பதற்கு அரசாங்க உத்தியோகத்தர்கள் மிகவும் ஆர்வம் காட்டியதாக அந்த செய்தி வந்திருக்கின்றது. அடுத்ததாக இன்றைய தினமின பத்திரிகையை பார்க்கலாம். අනුරව ශක්තිමත් කළ නිසා සජබේට දැන් කියන්නේ AKD oxygen කියලා ජනපති මතුගමේදී කියයි. அதாவது அனுரகுமார திசாநாயக்கவை சக்தி வாய்ந்தவராக ஆக்கிய ஐக்கிய மக்கள் சக்திக்கு இப்பொழுது சொல்லப்படுகின்ற பெயர் AKD oxygen என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறியிருக்கிறார். அடுத்ததாக இன்றைய மௌபிம பத்திரிகையை பார்க்கலாம். மௌபிம பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். ராஜ்ய அமாத்தியவர் අතරක් ඉවතට பிரேமலால் இந்திக்க மொஹான் கம்லத்கே ராஜ்ய அமாத்தியவர் ඇමතිවරු අතරක් ඉවතට அந்த 4 பேரும் வெளியேற்றப்பட்டதையும் அதே போன்று சஞ்சீவ மானாம அவர்கள் கைது செய்யப்பட்ட தொடர்பாகவும் செய்தி வெளியாக இருக்கின்றது.